Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி வந்து பாரதியோட வந்து மனசில் என்ன புடவை நினச்சாங்கங்கிற விஷயம் வரைக்கும் எல்லாமே கண்டுபிடிச்சி செம மாஸ் காட்டிட்டாப்புல. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி வந்து தேங்காய் சட்னி அரைக்கிறதுக்காக வந்து இங்கே மிக்சியோட எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே இங்கே வந்து புடவை எடுத்து முடிச்சு வச்சுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கேட்குறாங்க, என்ன நீ இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க, மனசுக்கு பிடிச்சவங்கள நினச்சா என்ன வேணாலும் வந்து கண்டுபிடிக்க முடியும், எல்லாத்த பற்றியும் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னா ஆண்டாள் அப்பா வந்து சொல்கிறாங்க, என்ன ஆதி தம்பியால் வந்து எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறியா? இப்போ பாரு, நான் வேணால் ஒரு டெஸ்ட் பண்ணட்டுமா? ஆதி தம்பி வந்து பாரதி எடுத்த புடவை வந்து கரெக்டாக கண்டுபிடிக்கிறாரா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்னோடனே, எதுக்கு சார் வேண்டாத வேலை அப்படின்னு கேட்டோன்னே, சும்மா கண்டுபிடிங்க தம்பி, அப்போ தான் உங்களோட அன்பு காதல் எல்லாமே வந்து புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 8 புடவை எடுத்து வைக்கிறாங்க. புடவை எடுத்து வைக்கிறதுல வந்து கரெக்டாக வந்து ஆதி வந்து மொதல் புடவை வந்து இப்படி எடுத்து இப்படி பாரதியை பார்க்குறாங்க. கரெக்டாக வந்து பாரதியை வந்து எப்படி தம்பி இவ்வளோ நல்லா கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னு பாரதியும் வந்து லைட்டாக வந்து சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி அடுத்த புடவையை கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு ஆண்டாளோட தங்கச்சி சொன்னோன்னே, கடைசியில் அடியில் வந்து வச்சுருந்த அதையும் வந்து எடுத்து இந்த புடவை தான் பாரதி வந்து செலக்ட் பண்ணியிருப்பா அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே இப்போ பார்த்துட்டு பாரதி வந்து அங்கே கிச்சன்லேருந்து ஆச்சரியப்படுறாங்க. அப்படியே வந்து கொஞ்சம் வெக்கப்பட்டுக்கிட்டே வந்து இந்த மிக்சி எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் கொடுக்குறாங்க ஆதிக்கிட்ட. தமிழ்கிட்ட வந்து நான் அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனதுக்கப்புறம், இங்கே பார்த்தியா ஆதி தம்பி வந்து நிச்சயமாக உன் மனசை வந்து புரிஞ்சுக்கிட்டு நிச்சயமாக உன் கூட வந்து சந்தோஷமாக நீ ஏற்றுக்கிட்டு அவர் கூட வாழலாம் அப்படின்னு என்னோட எண்ணம் அப்படின்னு ஆண்டாளோட அம்மா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே வந்து பாரதியும் வந்து சந்தோஷப்பட்டுட்டு அப்படியே வந்து பேசாமல் போகிறாங்க. கரெக்டாக வந்து சரிங்க இப்போ காசு கொடுங்க அப்படின்னோடனே, இருங்க இருங்க என் அக்கா வந்து ஆண்டாள் வந்து புடவை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளை வந்து உட்கார வச்சுட்டு தங்கச்சி வந்து புடவை எடுக்க சொல்கிறாங்க. ஆண்டாளும் 2 புடவை எடுத்து முடிக்கிறாங்க. கரெக்டாக அப்போ தான் வந்து அழகர் வராங்க. அழகர் வந்தோடனே வந்து ஆதி தம்பி வந்து கரெக்டாக பாரதி எடுத்த புடவையை கண்டுபிடிச்சாங்களா, இரு மாமா எப்படி கண்டுபிடிக்கிறாரு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழகரை வந்து கூப்பிட்டு வந்து புடவை எடுத்து செலக்ட் பண்ணு அப்படின்னோடனே வந்து அவர் வந்து 2 புடவை வந்து எடுக்கிறாங்க. பச்சை கலரு மஞ்சள் கலருன்னு ஒவ்வொன்றா எடுத்தோன்னே இதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, திருப்தியா, அவள் ஏற்கனவே என் மேலே படுகோவத்தில் இருக்கா, இப்போ மேற்கொண்டு எல்லாரும் வந்து சேர்ந்து வந்து இப்படி பண்ணி மாட்டி விட்றீங்களே அப்படின்னு அழகர் கேட்டோன்னே, டேய் அதெல்லாம் வந்து மனசுக்கு பிடிச்சவங்களை பற்றின தெரிஞ்சுக்கணும்னு அக்கறை இருந்தால் மட்டும்தான் உன்னால் முடியும், அதெல்லாம் உன்கிட்ட இல்லவே இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ கிளம்பு அப்படிங்கன்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் ஆண்டாள் வந்து செம கோவத்தில் வந்து போய் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன் என்னை பற்றி உனக்கு வந்து ஒன்றுமே தெரிஞ்சுக்கணும்னு இல்லையா, ஆதிபார் பாரதியை பற்றின எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்கான், உனக்கு வந்து என்னை பிடிக்கல அதனால தான் வந்து நீ தெரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு பேசாத நீ அப்படின்னு ஆண்டாள் திரும்பி போகிறாங்க. போகிறப்ப வந்து உனக்கு பிடிச்ச கலர் வந்து சிவப்பும் வந்து கருப்பும் அப்படின்னு சொன்னோன்னே, எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னோன்னே, அது மட்டும் கிடையாது, உனக்கு வந்து காலேஜில் எது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நடிகர்னா யாரை பிடிக்கும், அதுக்கப்புறம் உனக்கு வந்து நைட்டி போட்டுக்க தான் பிடிக்கும், அப்புறம் வந்து உனக்கு ஸ்வீட்டு வந்து என்னென்ன பிடிக்கும் அன்ட்டு ஆண்டாளை பற்றின வந்து மொத்தமாக வரலாறும் வந்து அழகாக அசால்ட்டாக வந்து சொல்லிடுறாப்புல. சொல்லி முடிச்சுட்டு எப்படி உன்னால் வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியுது என்னை பற்றி அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னோடனே, ஏன் உனக்கு பிடிக்காத விஷயங்கள் கூட எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டோன்னே, வேறு யார் நான் தான் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் அப்படி சொல்லிட்ட, ஏன் உனக்கு எனக்கும் உன்னை பிடிக்கும் அப்படின்னு சொல்ல வாய் சொல்ல வராங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து சரி இவ்வளோ தூரம் நான் வந்து சொல்லியிருக்கேன்ல, என்னை பற்றி உனக்கு சின்ன ஒரு விஷயம் சொல்ல அப்படின்னு சொன்னோன்னே எதுவுமே வந்து சொல்ல முடியலை அவங்களால வந்து. சரி என்னை பற்றி எங்கள் அப்பா அம்மாவை பற்றி பேருக்கு தெரியாது உனக்கு ரைட்டு, எனக்கு என்ன பிடிக்கும் எதுவுமே தெரியாது, இத்தனை தடவை எனக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்கல, என் ஃபோன் நம்பர் மட்டும் ஒரு தடவை சொல்ல அப்படின்னோடனே சொல்ல முடியலல்ல, அதுதான் உனக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம், எனக்கு வந்து உன்னை பிடிக்கும், ஆனால் உனக்கு வந்து என்னை துளி கூட பிடிக்காதுங்கிறதுக்கு இதுவே எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அழகர் வந்து வெளில போனோடனே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அவன் நம்மளுக்கு அவ்வளோ தூரம் புரிஞ்சு வச்சுருக்கான், நம்ம வந்து ஒன்றுமே புரிஞ்சிக்காமல் இருக்கோம். ஆனாலும் ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்டா, தயவு செஞ்சு என்னை வந்து புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து தமிழ் வந்து ஹோம்ஒர்க்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து ஆதி வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக பாரதி வராங்க. பாரதியை வம்புழுக்கிறதுக்காகவே தமிழ் வந்து, பாத்தியாம்மா அப்பா வந்து நீ எடுத்த புடவை கரெக்டாக வந்து சொன்னாரா அப்படின்னோடனே, அப்போ உனக்கு பிடிச்சிருக்குன்னு தானே அர்த்தம், உன்னை பற்றி எல்லாம் தெரியும்னு தானே அர்த்தம், அதெல்லாம் சும்மா யார் வேணாலும் செய்யலாம், நான் ஏற்கனவே பல ட்ரிப்பு 100 தடவை சொல்லியிருக்கேன் எனக்கு பிடிச்ச கலர்னு, அதை வச்சு சொல்லிவிட்டு இப்போ நான் வேணால் ஒன்று மனசில் நினைக்கிறேன், அதை உங்களால் கண்டுபிடிக்க முடியுமான்னு தமிழ் பாப்பா வந்து சொன்னோன்னே கரெக்டாக வந்து அவங்க வந்து மல்லிகைப்பூ ஸ்வீட்டெல்லாம் எழுதி சொல்கிறாங்க. அதையும் ஆதி சொல்கிறாங்க, என்ன பேசி வச்சுக்கிட்டு வந்து நீங்கள் ரெண்டு பேரும் விளாட்றீங்களா, நான் வந்து இப்போ பாரதி வந்து சொல்கிறாங்க, நான் என் மனசில் என்ன நினைக்கிறேன் அதை வந்து ஆதி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, உன்னை வந்து அவர் கூட வந்து படிக்கிறதுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறதுக்கு அவர் கூட போய் விளாட்றதுக்கெலாம் பர்மிஷன் தரேன், இப்போ முடிஞ்சால் அவரால் கண்டுபிடிக்க சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இப்படி வந்து சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு தமிழ்கிட்ட கேட்டோன்னே, பாத்தியா உங்கள் அப்பா வந்து ஒன்றுமே சொல்ல முடியல ஆதியால், அவ்வளோதான் விஷயம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்பா உன்னால் முடியாது எதுவுமே இல்லை, நீ தைரியமாக வந்து போய் கேளு, உன்னோட வந்து மனசு வந்து அம்மாவை சுற்றி தான் இருக்குங்கிறத அவங்களுக்கு வந்து நீ புரிய வைக்க வேண்டியது உன்னோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிக்கு தயாருன்னு சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் கேட்குற கேள்வியை கேளுங்க, நான் வந்து என் பொண்ணுக்காக அதிரடியாக பதில் சொல்கிறேன் அப்படின்னு சம்மதம் சொல்கிறாப்புல ஆதி. அதோட முடியுது.